Welcome to Jeni Crime Cuts. May ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராஜஸ்தான். ராஜஸ்தான் கர்தானி பகுதியில இருக்கிற கழிவுநீர் கால்வாய்க்குள்ள இருந்து அந்த பகுதி மக்கள் ஒரு ஆணோட இறந்த சடலத்தை பாக்குறாங்க. அதை பார்த்த அடுத்த சில நிமிஷத்திலேயே மிரண்டு போன அவங்க ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கிற அந்த பகுதியில என்ன நடந்தது, கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னவா இருக்கும்? ரீசெண்டா நடந்த இந்த கொலை ராஜஸ்தான் மக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி பரபரப்பை ஏற்படுத்தின இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. முப்பத்தஞ்சு வயசான ஜான் முகமது மற்றும் முப்பத்தி ரெண்டு வயசான ஷாஜகான் கட்டூன் இவங்க ரெண்டு பேரும் யூபிய பூர்வீகமா கொண்டவங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. பல வருஷமா யூபில வாழ்ந்துட்டு இருந்த இந்த தம்பதி சில வருஷத்துக்கு முன்னாடி தான் ராஜஸ்தானுக்கு வந்திருக்காங்க. அப்படி ராஜஸ்தானுக்கு வந்தவங்க அங்க இருக்கிற ஷர்நாத் துங்கர் அப்படிங்கிற பகுதியில வாடகைக்கு வீடு எடுத்து குடியேறாங்க. இவங்களோட வாழ்க்கை எந்த ஒரு குறையும் இல்லாம சிறப்பா போயிட்டு இருந்த இந்த டைம்ல ஜான் முகமது வேலை விஷயமா உதய்பூருக்கு கிளம்புறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஜான் முகமது வசிக்கிறது வாடகை வீடு அப்படிங்கறனால அந்த பகுதியில நிறைய பேரு வாடகைக்கு குடியேறி இருக்காங்க. இப்போ அங்க இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாரும் அவங்களோட வீட்டுல அன்றாட வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில திடீர்னு ஒரு நாள் அந்த பகுதியில இருந்து துர்நாற்றம் வந்திருக்கு. சோ வீட்ல இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் துர்நாற்றம் எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க அவங்களோட வீட்ல இருக்கிற ஒவ்வொரு பிளேஸையும் கம்ப்ளீட்டா சோதனை பண்றாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள எலி ஏதாவது செத்து போயிருக்கும், அதனாலதான் இந்த துர்நாற்றம் வருதுன்னு நினைச்சிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஏழாம் தேதி காலையில அந்த பகுதி ஃபுல்லா ஹெவியான துர்நாற்றம் அடிச்சிருக்கு. சோ ஒவ்வொருத்தரும் வீட்டுக்குள்ள இருக்க முடியாம துணியை வச்சு மூக்க மூடிக்கிட்டு வீட்டு வாசல்ல நின்றுருக்காங்க. இப்போ வீட்டு வாசல்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் துர்நாற்றம் வர்ற இந்த விஷயத்த பத்தி அவங்களுக்குள்ள மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க. இப்போ டைம் சரியா சாயங்காலம் ஆறு மணி ஆகுது. இந்த டைம்ல அங்க இருந்த நெய்பர்ஸ் எல்லாரும் துர்நாற்றம் வர்ற அந்த இடத்தை தேடும் போது குறிப்பிட்ட ஒரே ஒரு இடத்துல இருந்து மட்டும் கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு ஹெவியான துர்நாற்றம் வர்றதை நோட் பண்றாங்க. சோ அந்த இடத்த ரீச் பண்ணின நெய்பர்ஸ் அங்க இருந்த கழிவுநீர் கால்வாய் மூடிய ஓபன் பண்ணின அடுத்த செகண்டே தகச்சு போய் அலறி இருக்காங்க. ஏன்னா அந்த கால்வாய்க்குள்ள ஒரு ஆணோட இறந்த சடலம் இருந்திருக்கு. அந்த சடலம் பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. இப்போ இந்த பயங்கர விஷயத்தை பத்தி உடனடியா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ மீட்பு பணி உதவியோட கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி ஆழத்துல இருக்கிற இறந்த நபரோட சடலத்தை மீட்டு வெளியில கொண்டு வந்திருக்காங்க.
இந்த டைம்ல இறந்து போன அந்த நபர் யாருன்னு கிளியரா தெரியல. ஏன்னா அந்த நபரோட முகம், கை, கால் இப்படின்னு பல பகுதி அழுகி போயிருந்திருக்கு. இந்த டைம்ல அந்த இடத்துல நின்ன ஒரு லேடி இறந்து போன நபரை பார்த்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இறந்து போனது அந்த லேடியோட ஹஸ்பண்ட் ஜான் முகமது. இந்த டைம்ல இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பின போலீஸ் அவங்களோட விசாரணையை துரிதப்படுத்துறாங்க. இப்போ தன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போன விஷயம் தெரிஞ்ச ஷாஜகான் போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட ஹஸ்பண்ட யாரோ கொலை பண்ணிட்டாங்க, சோ கில்லரை சீக்கிரம் கண்டுபிடிச்சு கடுமையான தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்போ கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் ஷாஜகான் கிட்ட சில கேள்விகளை கேக்குறாங்க. உங்க ஹஸ்பண்டோட உடல் அழுகி போய் இருக்குது அப்படின்னா அந்த நபர் இறந்து போய் சில நாட்கள் ஆகுது. அந்த சில நாட்கள் நீங்க எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க ஹஸ்பண்ட் மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஷாஜகான், என்னோட ஹஸ்பண்ட் அஞ்சாறு மாசமா உதய்பூர்ல தான் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ரெண்டாம் தேதியும் வேலை விஷயமா உதய்பூருக்கு கிளம்புனாங்க. அப்படி கிளம்புன அவங்க அடுத்த நாளும் வீட்டுக்கு வரல. என்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி எந்த இடத்துல இருக்காங்கன்னு என்னால கேட்க முடியல. ஏன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட மொபைல் இல்ல. சோ வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்படி நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலன்னு சொல்லி கத்தி அழுதுருக்காங்க. ஷாஜகான் சொல்ற இந்த விஷயம் நம்புற மாதிரி இருந்தாலும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணையில ஷாஜகான், ஜான் முகமது இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வரும் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இந்த கேஸ்ல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஜான் முகமதுவோட வீட்டுல இருக்கிற கழிவுநீர் தொட்டிக்குள்ளதான் அந்த நபரோட இறந்த சடலம் இருந்திருக்கு. நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு சேர்த்து பார்த்தா ஜான் முகமதுக்கு வீட்டுக்குள்ள வச்சுதான் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும்னு போலீஸ் திங்க் பண்றாங்க. மே ரெண்டாம் தேதி ஜான் முகமது உதய்பூருக்கு போனதா அந்த நபரோட ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க. ஆனா மே ஏழாம் தேதி சாயங்காலம் அந்த நபரோட இறந்த உடல் அழுகுன நிலையில கிடைச்சிருக்கு. அப்படின்னா மே ரெண்டாம் தேதியே ஜான் முகமது இறந்து போயிருக்கணும். இப்படி தன்னோட வீட்டுக்குள்ள இருக்கிற கழிவுநீர் தொட்டிக்குள்ள அந்த நபரோட இறந்த சடலம் இருக்க என்ன காரணம்? மே ரெண்டாம் தேதி அந்த வீட்டுல என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலா பார்க்கலாம். சில வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட ரெண்டு குழந்தைங்களோட ராஜஸ்தானுக்கு வந்த இந்த தம்பதி ஆரம்பத்துல சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஷாஜகான் அதே பகுதியில வாடகைக்கு வசிக்கிற தர்மேந்திரா அப்படிங்கிற நபரை பாக்குறாங்க. இந்த தர்மேந்திராவுக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது. இப்போ ஜான் முகமது வேலை விஷயமா வெளியில போனதுக்கு அப்புறம் அந்த லேடி தர்மேந்திராவை கூப்பிட்டு கடைக்கு போய் அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஒவ்வொரு வேலையா கொடுத்திருக்காங்க. ஆரம்பத்துல தர்மேந்திரா ஷாஜகான சகோதரியா நினைச்சுதான் இந்த வேலையை பார்த்திருக்காங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மலர ஆரம்பிக்குது. இந்த காதல் கள்ள உறவா மாறி ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில நெருக்கமா இருக்கிற அளவுக்கு போயிருக்கு.
இந்த விஷயம் எதுவும் தெரியாத ஜான் முகமது வேலை தேடி பல இடத்துல அலைஞ்சிருக்காரு. சரியான வேலை எதுவும் கிடைக்காததுனால டெய்லி குடிச்சிட்டு வந்து தன்னோட மனைவி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே சில வருஷங்கள் கடந்து போகுது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா முப்பத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்க அந்த லேடி இருபத்தி நாலு வயசு நபர் கூட தகாத உறவுல இருந்திருக்கா. ஆனா ஜான் முகமதுக்கு தன்னோட மனைவியோட தகாத உறவு பத்தின விஷயம் ரொம்பவே லேட்டா தான் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த லேடியோட ஹஸ்பண்ட் தன்னோட மனைவியை கண்டிச்சது மட்டும் இல்லாம டெய்லி குடிச்சிட்டு வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஷாஜகான், தர்மேந்திரா இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணலான்னு பிளான் பண்றாங்க. சோ டெய்லி குடிச்சிட்டு வர்ற தன்னோட ஹஸ்பண்ட் உயிரோட இருக்கிற வரை நாம தர்மேந்திரா கூட சந்தோஷமா வாழ முடியாதுன்னு நினைச்ச ஷாஜகான் தன்னோட ஹஸ்பண்டுக்கு இறுதி நாள் குறிச்சிருக்கா. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ரெண்டாம் தேதி நைட்டு வழக்கம் போல ஜான் முகமது குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. இப்படி வீட்டுக்கு வந்த அந்த நபர் மது போதையில தள்ளாடிட்டு இருந்திருக்காரு. இதுதான் சரியான நேரம்னு நினைச்ச ஷாஜகான் தன்னோட ஹஸ்பண்டோட ரெண்டு கையையும் ரெண்டு காலையும் ஷாலை வச்சு இறுக்கமா கட்டி போட்டிருக்கா. இப்போ தன்னோட வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த தர்மேந்திராவை ரூமை விட்டு வெளியில வர சொல்லி கூப்பிட்டிருக்கா. தனக்கு இனிமே வரப்போற ஆபத்து என்னன்னு தெரியாம ஜான் முகமது போதையில படுத்துட்டு இருந்திருக்காரு. இந்த டைம்ல அங்க இருந்த தலையணையை எடுத்த ஷாஜகான் தன்னோட ஹஸ்பண்டோட முகத்தை தலையணைய வச்சு அழுத்திருக்கா. அதே நேரத்துல தர்மேந்திரா அந்த நபரோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சிட்டு இருந்திருக்கான். கை காலை ஆட்ட முடியாம துடிச்சிட்டு இருந்த ஜான் முகமது அடுத்த சில நிமிஷத்துல மூச்சு திணறி இறந்தும் போயிட்டாரு. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது ஜான் முகமதுவோட ரெண்டு குழந்தைங்களும் அந்த வீட்டுலதான் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இறந்த உடலை எங்க போய் டிஸ்போஸ் பண்றது அப்படிங்கிற ஐடியா இல்லாமலேயே ரெண்டு பேரும் கொலை பண்ணிட்டாங்க. சோ ரொம்ப நேரமா அந்த இறந்த பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்கான சரியான இடத்தை தேடி இருக்காங்க. இந்த டைம்ல தான் ஷாஜகானுக்கு தன்னோட வீட்டுல இருக்கிற பதினஞ்சு அடி ஆழமுள்ள கழிவுநீர் தொட்டி ஞாபகம் வந்திருக்கு. சோ நைட்டோட நைட்டா அந்த இறந்த உடலை ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி அந்த கழிவுநீர் தொட்டிக்குள்ள போட்டு மூடிய வச்சு மூடியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட கொலை பண்ணின வருத்தமே இல்லாம அதே வீட்லயே தர்மேந்திரா கூட நெருக்கமா இருந்திருக்கா. அடுத்த நாள் காலையில அந்த பகுதியில இருக்கிற நெய்பர்ஸ் கிட்ட என்னோட ஹஸ்பண்ட் வேலை விஷயமா உதய்பூருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போட்டிருக்கா. அப்படி சொன்னாதான் யாருக்கும் அவன் மேல சந்தேகம் வராதுன்னு நினைச்சிருக்கா. ஆனா அந்த பகுதியில இருந்து வந்த ஹெவியான துர்நாற்றத்தால நடந்த எல்லா விஷயமும் வெளியே வந்திருக்கு. சோ போலீஸ் மே ஒன்பதாம் தேதி ஷாஜகான், தர்மேந்திரா இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிட்டாங்க. இது ரீசனா நடந்த கொலை அப்படிங்கறனால இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. ஷாஜகானுக்கு தன்னோட ஹஸ்பண்ட் கூட வாழ பிடிக்கலனா டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாததுனால இப்போ ஒரு உயிர் அநியாயமா பலியாகிருக்கு. நாம வாழ்ற இந்த உலகத்துல தப்பு பண்றதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. ஆனா எந்த ஒரு தப்பான பாதைக்கும் போகாம சுய ஒழுக்கத்தோட வாழ்ந்தா மட்டும்தான் நம்ம குடும்பத்துல உள்ளவங்க சந்தோஷமா இருப்பாங்க. கள்ள காதலால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கறத இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கேஸ்ல வர்ற ஷாஜகான் மற்றும் தர்மேந்திரா இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.